அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி எப்படியெல்லாம் வெற்றிகளை நம்மால் அடைய முடியும் என்ற ரகசியத்தை, சூட்சுமத்தை, வித்தைகளை, வழிமுறைகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் இவ்வுலகில் சாதிக்க முடியாதது என்ற ஒன்று உங்களுக்கு இல்லவே இல்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். இந்த பிரபஞ்ச சக்தி என்பது காஸ்மிக் பவர் என்று சொல்லுவார்கள், ஈதர் என்றும் சொல்லுவார்கள். இந்த காஸ்மிக் பவரானது உலகம் முழுவதும் பரவி நிறைந்து இருக்கிறது. இதைத்தான் சூட்சுமமாக இறைவன் இல்லாத இடமே இல்லை என்று சொல்வார். அவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான் என்று சொல்வதனுடைய அர்த்தம், அது நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரிபூர்ண ஆனந்தமயமான நிலை என்று பெயர். இந்த காஸ்மிக் பவரும் இறை நிலையும் ஒன்றுதான். இறைவன் என்பவன் எங்கேயோ உருவத்தில் மேல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நினைத்துக் கொண்டிருந்தால் எத்தனை பிறவி எடுத்தாலும் உங்களால் அந்த பிறவிகள் எல்லாம் வீணான ஒன்றே. இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான். அந்த காஸ்மிக் பவர், ஈதர் என்று சொல்லக்கூடியதுதான் இறைநிலை, இறை தரிசனம், இறைவனுடைய சக்தி, இறைவனுடைய ஆற்றல், அவனுடைய அனுகிரகம், அவனுடைய அரவணைப்பு இல்லாமல் நாம் வாழ்க்கையில் வெற்றியே பெற முடியாது. மெஞ்ஞானத்தால் சொன்னால் இறைவனுடைய ஆற்றலை எப்படி பெற்றுக்கொள்வது என்பது, விஞ்ஞானத்தால் சொன்னால் பிரபஞ்ச சக்தியை எப்படி பெற்றுக்கொள்வது, இரண்டும் ஒன்றுதான். மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் அடங்கியதுதான். மெஞ்ஞானிகள் அதை கடவுள் சக்தி என்று சொன்னார்கள், விஞ்ஞானிகள் அதை பிரபஞ்ச சக்தி என்று சொன்னார்கள். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி என்பது எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. நீங்கள் எண்ணுகின்ற எண்ண அலைகள், உங்களிடமிருந்து புறப்படுகின்ற அந்த எண்ணத்தினுடைய அலைகள் இந்த பிரபஞ்சத்தோடு போய் அதை கலக்கிறது, ஒன்று சேர்கிறது, கலந்து கரைந்து போகிறது. உங்க எண்ண அலைகள் அந்த பிரபஞ்சத்தோடு போய் சேரும்போது அந்த பிரபஞ்சத்திற்கு உங்களுடைய எண்ண அலைகளை அதிக ஆற்றல்களை உருவாக்கி தருகின்ற வேலையை அது செய்கிறது. நன்றாக கேளுங்கள்.
நீங்கள் எதை எண்ணுகிறீர்களோ அது நல்லதாக இருந்தால் அதற்கு நல்ல ஆற்றல்கள் கிடைக்கிறது, சக்திகள் கிடைக்கிறது. நீங்கள் எண்ணுவது தீயதாக இருந்தால் அதற்கும் ஆற்றல்கள் கிடைக்கிறது, சக்திகள் கிடைக்கிறது. பிரபஞ்சத்தினுடைய கடவுளுடைய வேலை என்னவென்றால், நீங்கள் எதை கேட்கிறீர்களோ, எதை வேண்டுகிறீர்களோ, எதை எண்ணுகிறீர்களோ, எதை நினைக்கிறீர்களோ அதையே தருகின்ற ஒரு அற்புதமான வரம் அது. நீங்கள் எதை கேட்பது என்பது நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் அவைகள் அந்த காஸ்மிக் பவர் என்று சொல்லக்கூடிய கடவுள் அலைகளோடு சேரும்போது அது அதிக ஆற்றலை பெற்று மறுபடியும் உங்களிடமே வந்து சேர்கிறது. உங்களை சுற்றி அந்த எண்ண அலைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. நம் முன்னோர்கள் இதனால்தான் நல்ல எண்ணங்களை எண்ணினால் நல்ல வாழ்க்கை கிடைக்கும், தீய எண்ணங்களை எண்ணினால் தீய வாழ்க்கை கிடைக்கும் என்று தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக எடுத்து கூறி சென்றார். நல்லது நடப்பதும் தீயது நடப்பதும் அவரவர் கையிலே, அவரவருடைய எண்ணங்களிலே. உங்கள் எண்ணங்களுக்கு ஏற்பவே உங்களுடைய வாழ்க்கையில் சுகதுக்கங்கள், கஷ்ட நஷ்டங்கள், அதே நல்லது கெட்டது, இன்பங்களும் துன்பங்களும் வெற்றிகளும் தோல்விகளும் கிடைக்கிறது. இதை யாரும் இறைநிலை எடுத்து வந்து உங்களுக்கு தருவதல்ல. நீ துன்பப்படு, நீ தோல்வி அடை என்று இறைவன் கூறுவதல்ல, இறைவன் தருவதும் அல்ல. நீ எதை நினைத்து அனுப்புகிறாயோ அது பல மடங்காக பெருகி மறுபடியும் உன்னிடமே வந்து சேர்க்கிறது. வாழ்க்கையில் வெற்றிகளை அடைய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப எளிதான எளிமையான வழி, வேறு எதுவும் பெரிதாக எதுவுமே கிடையாது. நீங்கள் மற்றவர்களை பற்றி நினைத்துக் கொண்டு, மற்ற விஷயங்களை பற்றி நினைத்துக் கொண்டு உங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காதீர்கள். நாட்டில் நடக்கின்ற எல்லாமே இன்று நல்லதாக இல்லை, எல்லாமே தீயதாக இருக்கிறது. பொற்சிற்பால், பொறாமையால், விரோதத்தால், வஞ்சத்தால் வாழ்கின்ற உலகமாக இது மாறிவிட்டது. இதில் நீங்கள் அதையெல்லாம் நினைத்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை. அதே நேரத்தில் உங்கள் நினைப்பும் எண்ணமும் அதே போல இருந்தால் உங்களுக்கு அதுதான் வந்து பெருகுமே தவிர வேறு வந்து உங்களை சேராது. அது உங்களை அழித்து விடும்.
உங்களை அலைகழிக்க வைத்துவிடும், உங்களை அல்லல் பட செய்துவிடும். அதனால் உங்களுடைய சக்திகளை வீணாக்காதீர்கள். மற்றவர்களை பற்றி தேவையில்லை, மற்ற விஷயங்களை பற்றி தேவையில்லை. உங்கள் சக்தியை வீணாக்கிக் கொள்ளாதீர்கள். இரண்டு, உங்கள் சக்தியை உங்களுக்கு உள்ளேவே எண்ணங்களின் மூலமாக, செயல்களின் மூலமாக திருப்பி உள்ளே அனுப்புங்கள். அப்படி உள்ளே அனுப்பும் போது உங்கள் சக்தியும் உங்கள் ஆற்றலும் உங்களுக்கு அதிகரிக்க செய்கிறது. இதை விடுத்து மற்றவர் மீது பொறாமைப்படுவது, மற்றவர் மீது கோபப்படுவது, மற்றவரிடம் வஞ்சம் காட்டுவது, மற்றவர் மீது உணர்ச்சிப்படுவது, ஆவேசப்படுவது, இதையெல்லாம் நீங்கள் செய்தால் உங்களுடைய சக்திகள் எல்லாம் வீணாகி போகி நீங்கள் வற்றிய குளமாக மாறிவிடுவீர்கள். உங்களுக்குள் எந்த அளவிற்கு சக்தியும் ஆற்றலும் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் நீங்கள் பிரபஞ்சத்திற்கு உங்களுடைய எண்ண அலைகளை அனுப்ப முடியும். இது இரண்டையும் நீங்கள் கடைபிடித்து வாருங்கள். ஒன்று, மற்றவர்களை பற்றி நினைக்காதீர்கள், மற்றவர்கள் மீது கோபப்படாதீர்கள், பொறாமைப்படாதீர்கள், பொச்சிருப்பு படாதீர்கள், வயிற்றெரிச்சல் படாதீர்கள். உங்களுடைய சக்திகள் எல்லாம் வீணாக போகிறது. வெற்றியும் தோல்வியும் ஏற்படுவது உங்களுடைய எண்ணங்களை பொறுத்தே. ஒரு பழமொழி ஒன்று ஆங்கிலத்தில் லைக் அட்ராக்டிவ் லைக் என்று சொல்வார்கள். அட்ராக்ட்ஸ் லைக், எதை விரும்புகிறாயோ அதுவே வரும், ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் என்று சொல்வார்கள். இனம் இனத்தோடு சேரும். நீங்கள் நல்லதை எண்ணினால் நல்லதே வந்து உங்களிடம் சேரும், நீங்கள் தீயதை எண்ணினால் தீயதே உங்களிடம் வந்து சேரும். அப்போ உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. நன்றாக கேளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். வெற்றிக்கான மூன்றே மூன்று வழிகள், வேறு எந்த வழியும் நீங்கள் பின்பற்ற வேண்டியதில்லை. எளிமையான இந்த மூன்று வழியை பின்பற்றினால் போதும், வெற்றி என்பது சாதாரணமாக உங்களுக்கு வரும். உங்கள் மனம் உறுதியான முடிவெடுக்க வேண்டும், தீர்க்கமான தீர்மானமான முடிவெடுக்க வேண்டும். எதையாவது ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியம், ஒரு இலக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இந்த லட்சியம் இல்லாமல் செயல்படும் போது உங்கள் சக்தி வீணாக போகும். அப்போ எப்போதும் நிச்சயமாக நடக்கும், செய்து முடிப்பேன், வெற்றி பெறுவேன் என்று ஒரு குறிக்கோளோடு ஒரு செயலோடு எந்த நேரமும் அதே சிந்தனையில், அதே எண்ணத்தில், அதே கற்பனையில் வாழ்ந்து வாருங்கள். இது ஒன்று. இரண்டு, நீங்கள் மற்றவர்களோடு போட்டி போடாதீர்கள். அந்த போட்டியால் உங்களுக்கு பகைமை உணர்வு தான் ஏற்படுமே தவிர வெற்றியை நோக்கி உங்களால் செல்ல முடியாது.
நீங்கள் அமைதியாக, நிதானமாக, பொறுமையாக, உறுதியாக, விடாமுயற்சியாக நீங்கள் எடுத்துக்கொண்ட லட்சியத்திற்காக வாழ்வது என்று முடிவு செய்து கொண்டு கடிவாளம் கட்டி குதிரையாக உங்களுடைய பாதையிலே நீங்கள் சென்று கொண்டே இருங்கள். வெற்றிகள் உங்களை நோக்கி வர ஆரம்பித்துவிடும். 3, உங்கள் எண்ணங்கள் ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும். The positive thoughts என்று சொல்லுவார்கள். எல்லாம் நல்லதே நினைத்து நல்லதே செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழுங்கள். திட்டமிட்டு ஒரு ஒழுங்குமுறையோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மூன்றே மூன்று வழிகள். ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். மற்றவர்களோடு போட்டி போடுவது இருக்கக்கூடாது. எப்போதும் பாசிட்டிவ் தாட்ஸோடு, ஆக்கப்பூர்வமான எண்ணத்தோடு வாழுங்கள். வெற்றிகள் உங்களை நோக்கி வரும். ஏனென்றால் இதெல்லாம் இருக்கும்போது பிரபஞ்சமானது உங்கள் வெற்றிக்குண்டான சூழ்நிலைகளை, வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தரும். இறை நிலையானது, இறை சக்தியானது உங்களுக்கு எந்த வகையிலெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அதையெல்லாம் உதவி செய்து இறை நிலை, இறை சக்தி உங்களோடவே உடனிருந்து உங்களை பாதுகாத்து உங்களை மேல்நிலைக்கு உயர்த்துகின்ற இறைவனுடைய வரம் உங்களுக்கு கிடைக்கும். பிரபஞ்ச சக்தியால், இறை நிலையால் வெற்றிகளை எப்படி அடையலாம் என்பது இதைவிட எளிமையான வழி வேறு யாரும் கூறியிருக்க முடியாது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.